அனைவருக்கும் வணக்கம். உணவில்லாமல் வாழும் கலை யோக முறையில் நாற்பத்தி மூணாவது பாடம், வாழ வேண்டிய வழியின் சுருக்கம். மனிதன் அழிவதில்லை, அவன் மனதை அடிப்படையாக கொண்டு வாழ்கிறான். மனம் உடல் அழிந்த பின்பும் வாழ்கிறது. மனம் உடல் அழிந்த பின்பும் வாழ்கிறது. மைண்டு வந்து வாழ்ந்துட்டு தான் இருக்கு. உடம்பு அழிஞ்சாலும் மனம் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கும். சரிங்களா? நாம் எழுநூறு கோடி எட்நூறு கோடி மக்களும் இணையாக சுமார் ஏழாயிரம் கோடி மனித ஆவிகள் இவ்வுலகத்தில் நம்முடன் வாழ்ந்து வருகின்றன. அவை மூன்று வகைப்படும். நாம் உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா உடல் அழிந்தாலும் அந்த மனம் அழிகிறது இல்லை. மனம்ங்கிறது உயிர், புரியுதுங்களா? அது அழிகிறது இல்லை. அது லைஃப் ஃபோட்டான்னு சொல்லுவாங்க. எதிர்காலத்தில் லைஃப் ஃபோட்டான்னு ஒன்று இருக்குது அப்படின்னு எல்லாரும் சொல்ல வச்சிருவாங்க. அதுக்கு வந்து எடையற்றதே கிடையாது, எடையற்றது, புரியுதுங்களா? ஆனால் எங்கே வேணாலும் சுற்றிக்கிட்டு இருக்கும். இதுதான் ஃபோட்டான்ஸ். முதலில் முதல் வகை இயேசு கிறிஸ்து, நாகூர் ஆண்டவர், ராகவேந்தர் போன்ற சித்தர் வகையை சேர்ந்தவை. அவை மறுபிறவி எடுப்பதில்லை. இவை தன்னை வணங்கியவர்களுக்கு நன்மை செய்து முக்தி நிலையை நாடி செல்கின்றன. நன்மை செய்து முக்தி நிலையை நாடி செல்கின்றன. இரண்டாம் வகை ஆவிகளே பெரும்பாலானவை. அவை பெரும்பாலும் கோயில்களில் தங்கி இரு இருந்து மறுபிறவியை எதிர்நோக்கி இருக்கின்றன. பெரும்பாலும் தம் குலத்திலேயே மறுபிறவி எடுக்க முயற்சி செய்கின்றன. மூன்றாவது வகை ஆவிகள் தீயவை. அவை பெரும்பாலும் சுடுகாட்டிலும் இடுகாட்டிலும் பாழடைந்த கட்டிடங்களிலும் தங்குகின்றன. அவை மக்களுக்கு பிடிக்கக்கூடும். அவை மக்கள் மக்களை பிடிக்கக்கூடும். சிறு குழந்தைக்கு தாயத்தை எனப்படும் தடையை கட்டி வைப்பது இதுதான். மேற்படும் மூன்று வகை ஆவிகளும் இடம் தேவைப்படுகிறது. இந்த ஆவிகள் எலக்ட்ரான், மைண்ட் எலக்ட்ரான் சொல்லக்கூடிய அது வந்து பாசிட்டிவ் எலக்ட்ரான், நெகட்டிவ் எலக்ட்ரான் இருக்குது. இதில் அதுலேயுமே பாசிட்டிவ் எலக்ட்ரான் எலக்ட்ரான் இருக்குது. மேற்படும் மூன்று வகை ஆவிகளும் இடம் தேவைப்படுகிறது. நான் பக்கம் நூற்றி இருபத்தி மூணில் எழுதியிருப்பது முக்தியடைந்த ஆவிகளை பற்றி. கோவில்களில் தங்கும் நல்ல ஆவிகள் தீய ஆவிகள் அங்கு வராமல் தடுக்கின்றன. தீ நல்ல ஆவிகள் தீய ஆவிகள் வராமல் அங்கு தடுக்கின்றன. மறுபிறவி எடுப்பது நம்ம நோக்கம் அல்ல. இக்காயம் நீக்கி இன்னொரு காயத்தில் புக்கு பிறவாமல் போகும் வழி நாடுமீன். நாம் இன்னொரு பிறவி எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போவே அந்த பசிதாகத்தை கட்டுப்படுத்தி விருப்பத்தில் மரணம் அடைகிறது தான் உண்மையான விருப்பம். அது எத்தனை ஆண்டுகள் எவ்வாறு அப்படிங்கிற அவங்க தனித்தனியாக முடிவு பண்ணிக்கணும். புரியுங்களா? திருமூலன் வா வாக்கை நாம் பின்பற்றி வாழ வேண்டும். மறுபிறவி எடுப்பது நம் நோக்கமல்ல. இக்காயம் நீக்கி இனியொரு காயத்தில் புக்கு பிறவாமல் போகும்படி நாடுமின் என்ற திருமூலன் வாக்கை நாம் பின்பற்றியே வாழ வேண்டியது. குவாண்டம் பிசிக்ஸில் போகுது, புரியுதுங்களா? அப்போ இந்த லைஃப் ஃபோட்டான்ஸில் இதை பற்றி சிந்திக்கிறப்ப இது மாதிரி பிரிஞ்சு பிரிஞ்சு போகுது. அப்படின்னா பேட் ஸ்பிரிட்னு ஒன்று இருக்குது, குட் ஸ்பிரிட்னு இருக்குது, இது மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் அங்கங்கே தங்கி இருக்குது. இதுக்கெல்லாம் எடையற்றது, எங்கே வேணாலும் இருக்கும். இந்த ஃபோட்டான்ஸ் வந்து எங்கே வேணாலும் இருக்கலாம், புரியுதா? அதில் அதில் வந்து நல்ல செய்தி உள்ள ஃபோட்டான்ஸ் இருக்கும், தீய செய்தி உள்ள ஃபோட்டான்ஸ் இருக்கும். இதெல்லாம் இதுதான் இந்த லைஃப் ஃபோட்டான்னு பேர்.
இது வந்து அந்த மன வலிமையும் நல்ல சிந்தனை இருக்கிறவங்கள்ட்ட வந்து அணுகாது. அது குடும்ப உடம்பை சுத்தம் செய்கின்றவற்றெல்லாம் வந்து மற்ற எதுவும் அணுகாது. புரியுதுங்களா? நம்ம ஸ்பிரிட்டில் வாழணும், தூய்மையாக வாழணும், எண்ணத்தில் வாழணும், இப்படிதான் இருக்குது. அப்போ அந்த எண்ணத்தில் பூந்துக்குது. அப்போ எண்ணத்தில் போகாமல் இருக்கணும்னா நீங்கள் உணவு பழக்கத்திலிருந்து விடுதலை அடையணும். உணவு பழக்கத்திலிருந்து விடுதலை அடையலைன்னா எல்லா வகையான தீய எண்ணங்கள் உள்ளே பூந்து மனித குலத்துக்கு எதிராக அது மாறும். சரிங்களா? நாம் வாழ்நாளை ஒழுக்கத்தின் மூலம் நீட்டிக்க செய்ய முடியும். இதனால் மக்கள் தொகை புரியும். வாழ்நாளே இந்த நீர் பயிற்சியின் மூலமாக நம்ம வாழ்நாளை நீட்டிக்க முடியும். புரியுதா? உணவு பழக்கங்கள் வந்து வாழ்நாளை குறைக்குமே தவிர உணவு பழக்கம் வாழ்நாட்டை கூட்டிக்காது, கூட்டிக்காது, கூட்டிக்காது. உணவு பழக்கம், food habitation does not extend the life. The food habitation does not extend the life, but purification does uh, purification uh, helps to extend the life. Purification helps to extend the life. இதுதான் விஷயமே. It's a matter. என் விஞ்ஞான கண்டுபிடிப்புகள், வெங்கடேசன் சொல்றார், என் விஞ்ஞான கண்டுபிடிப்புகளான புவியீர்ப்பு சக்கரமும் கிராவிட்டி வீல் நீர் சுழற்சி இயந்திரம், க்ளோஸ்டு சர்க்யூட் வாட்டர் என்ஜின் என்னது க்ளோஸ்டு சர்க்யூட் வாட்டர் என்ஜின் என் விஞ்ஞான கண்டுபிடிப்புகளான புவியீர்ப்பு சக்கரமும் நீர் சுழற்சி இயந்திரமும் க்ளோஸ்டு சர்க்யூட் வாட்டர் என்ஜின் உதவி செய்யும். சிசிடபிள்யூ என்ஜின் விண்வெளி நகரங்களை நிர்மாணித்து வாழவும் விண்வெளியில் அந்த நகரத்துடன் பயணம் செய்யவும் உதவும். அதாவது எலக்ட்ரிசிட்டி உற்பத்தி பண்ணுறதை பற்றி சொல்கிறார். இப்போ நான் கூட என்ன பண்ணுறேன், அது முயற்சி பண்ணுறேன். அது வந்து தன்மின்கண், அதை வந்து பார்த்திங்கன்னா நானோ போரஸ் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. நானோ போரஸ் எஃபெக்டில் மேக்னெட்டிக் மெட்டீரியலை பயன்படுத்தி வாட்டர் வந்து டிஸ்போஸ் தானாக பண்ண முடியும். எந்த இன்புட்டும் கொடுக்காமையே வாட்டர் வந்து ஆட்டோமேட்டிக்காக automatic auto auto ionisation and self association மூலமாக அந்த செராமிக் மெட்டீரியல் உள்ளே போட்டோம்னா அது தானாகவே டிஸ்போசேஷன் ஆகிக்கும். அப்படி ஆகிறப்ப தண்ணீர் எரிபொருளாக மாறிடும். எரிபொருளை எப்படி மாறினா எரியாது, அது வந்து எலக்ட்ரிசிட்டியாக பிரிஞ்சிடும். அப்புறம் வந்து ஹைட்ராக்சைடாக பிரியும், அதுக்கப்புறம் வந்து ஹைட்ரஜனாக பிரியும். அப்போ வந்து நமக்கு எலக்ட்ரிசிட்டி சும்மா கிடச்சிரும். சப்ளிமெண்ட்ரியாக hydrogen plus hydroxide plus electricity, இந்த மூணு நமக்கு கிடைக்கும். இந்த புரோட்டான் எக்ஸ்சேஞ்ச் மெம்பரன்ஸ்னு சொல்லுவாங்க. புரோட்டான் எக்ஸ்சேஞ்சாக மாறும். சரிங்களா? இந்த மெம்பரன்ஸில் எதுவும் வராது, புரோட்டான் எக்ஸ்சேஞ்சாக மாறுது. புரோட்டான் எக்ஸ்சேஞ்சாக மாறப்ப உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து அது தானாகவே இயங்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து இயற்கையில் நடக்கிற முறை. உடம்புல அப்படி தான் இயற்கை நடந்துகிட்டு இருக்குது. சரி, மேற்கண்ட இரண்டு இயந்திரங்களும் தற்போது விஞ்ஞா விஞ்ஞானத்தை நம்பி வரும் செகண்டா த விஞ்ஞானம் நம்பி வரும் செகண்டா தெர்மோடைனமிக்கு நான் எழுதிய பேடன்ட் ஆஃபீஸுக்கு அனுப்பியுள்ள அமெண்ட் அமெண்ட்மெண்ட்டை அடிப்படையாக கொண்டவை. மேற்கண்ட இரண்டு இயந்திரங்களும் தற்போது விஞ்ஞானம் நம்பி வரும் செகண்ட் லா தெர்மோடைனமிக்ஸுக்கு நான் எழுதி பேடன்ட் ஆஃபீஸுக்கு அனுப்பியுள்ள அமெண்ட்மெண்ட்டை அமெண்ட்மெண்ட்டை அடிப்படையாக கொண்டவை. நான் தகுந்த ஆதாரங்களுடன் ஆசிரியர் சமூகத்தை இதை ஒப்புக்கொள்ள செய்ய முயன்று வருகிறேன். இவை மக்களின் சேவைக்கு வரும்போது தகுந்த ஒழுக்கமுடைய மக்கள் இந்த தகுந்த சமூகத்தை இதை ஒப்புக்கொள்ள செய்ய முயன்று வருகிறேன். இவை மக்களின் சேவைக்கு வரும்போது தகுந்த ஒழுக்கமுடைய மக்கள் இந்த விண்வெளி முழுவதும் பரவுவார்கள். மனித சமூகம், மனித குலம் விண்வெளியில் பரவ வேண்டும் என்பது நமது நோக்கம். ஆக உணவு ஒழுக்கம் இருக்கவங்க தான் வந்து விண்வெளிக்கு போக முடியும். உணவு ஒழுக்கம் இல்லாதவங்க விண்வெளிக்கு போக முடியாது. அதான் விஷயமே. இப்போ உணவு ஒழுக்கம் இருக்கிறவங்க தான் விண்வெளிக்கு போக முடியும், உணவு ஒழுக்கம் இல்லாதவங்க போக முடியாது. அப்போ வெங்கடேசன் தான் வந்து நிரூபித்தார். அதான் பெரிய விஷயமா இருக்குது. சரிங்களா? ஒரு தனிப்பாடலை எழுதி நான் நான் பொருளை தொடர்ந்து எழுதுகிறேன். சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வடிவ நெறிமுறையில் மேதினில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி. உலகில் இரண்டு சாதிகள் தான் உண்டு. ஒன்று இட்டார் கொடுப்பவர், இன்னொன்று இடாதார் வாங்கி கொண்டு வாழ்பவர்கள். ஏழைகளே கொடுப்பதினால் ஏழை ஏழைகளே கொடுப்பதினால் பெரியவராகிறார்கள். பணக்காரர்களும் அரசாங்க உத்தியோகஸ்தர்களும் தர்மகர்த்தா முறையில் வாழ்ந்து மனித சமுதாயத்திற்கு பெருமை சேர்க்க வேண்டும். எல்லா ஏழைகளும் தியாகம் பண்ணிடுறாங்க இயற்கையாகவே. பணக்காரன் மட்டும்தான் பயங்கரம் அனுபவிச்சுட்டு இருக்கிறான் இல்லைங்களா? பணக்காரங்கள், அரசியல்வாதிகள் இவங்களாம் பயங்கரம் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏழைகள் எல்லாத்தையும் தியாகம் பண்ணிடுறாங்க இயற்கையாக. அவங்களால எதுவுமே கிடையாது, இழப்பதற்கு ஒன்றும் இல்லை, அவங்க எல்லாம் கொடுத்துட்றாங்க இயற்கையாக. அப்போ அவங்க தான் உண்மையாலுமே அந்த சொகுசு பேர்வழிகளுக்கு இடம் கொடுத்துருக்குறாங்கன்னு அர்த்தம். எல்லாரும் முயற்சி பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? அதனால நாம் ஏழ்மையாக இருக்கிற வரைக்கும், எளிமையாக இருக்கிற வரைக்கும் இயற்கை நமக்கு எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுக்கும். ஆடம்பரம் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் நடக்காது, இயற்கைக்கு எதிராக போயிடுவோம், எல்லாம் சிக்கிட்டு சீரழிவோம். அப்போ இயற்கையை ஆடம்பரம் பண்ணுறவனோடு விட்டுட்டு அதில் சிக்கி சீரழின்னு பார்ப்பீங்க. அப்போ எளிமையாக வாழுகின்ற பொழுது எல்லா நன்மையும் நடக்கும். நீ யாரோடும் தொடர்பு வைத்துக்க தேவையில்லை. குறைந்த செலவில் குறைந்த சொற்ப வாழ்வு நீ வாழ்ந்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு யாராலும் துன்பத்தை கொடுக்க முடியாது. இது மனக்கட்டுப்பாடும் ஒழுக்க கட்டுப்பாடும் இருக்கணும் ஐயா அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. சரி, அரசாங்க உத்தியோகஸ்தர்களும் தர்மகர்த்த முறையில் வாழ்ந்து மனித சமுதாயத்துக்கு பெருமை சேர்க்க வேண்டும். இதுவே இந்து மதத்தின் பொருளாதார திட்டமாகும். எல்லோரும் மனதளவில் ஏழைகளாக வாழ வேண்டும். யோக முயற்சியில் ஈடுபட்டவனுக்கு மரணம் சம்பவித்தால் யோக பிரஷ்டன் என்ற தகுதியோடு மறுபிறவியில் அதே யோகி தன் முயற்சிகளை தொடருவான் என்று பகவத்கீதை கூறுகிறது. அதாவது மனதளவில் ஏழையாக வாழ வேண்டும். யோக முயற்சியில் ஈடுபட்டவனுக்கு மரணம் சம்பவித்தால், யோக முயற்சியில் ஈடுபட்டவனுக்கு மரணம் சம்பவித்தால் யோக பிரஷ்டன் என்ற தகுதியோடு மறுபிறவியில் அந்த யோகி தன் முயற்சிகளை தொடருவான் என்று பகவத்கீதை சொல்லுகிறது. பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்ற முயற்சியில் தனித்திரு என்பது மிக முக்கியமான நிலையாகும். தனித்திருக்கும் யோகியை சுற்றி நல்ல தெய்வங்கள் எப்போதும் குடியிருக்கும். சரிங்களா?
வேதாத்திரி மகரிஷியில் இருந்து ராமலிங்க அடிகள் அடிகளின் ஆபி சக்தி சத்திய சாய்பாபா வரை சீரடி சாய்பாபின் ஆபி ஆபிகளின் ஆதரவு ஸ்பிரிட் பேக் கிரவுண்ட் கொண்டவர்கள். இவங்கெல்லாம் வந்து ஸ்பிரிட் பேக்ரவுண்ட் கொண்டவங்க, புரியுதுங்களா? கால் மணி நேர தியானம், அரை மணி நேர தியானம் எல்லாம் ஒன்றுக்கு உதவாது. கால் மேரே கால் there is no use for there is no use for a five minutes meditation and one minute meditation. There is no use five minutes meditation or half an hour meditation. Full meditation is different. The yogigals uh, the yogigal able to yeah, yogigal able to keep the long meditation for five days and ten days and one month. So this is a great uh, evolution science. Without uh, food, without toxin, without urine, without motion. எப்படி அவங்க அப்படி செஞ்சாங்க? How they can do, how they can did, how they can did uh, before enter in the cave? இதுதான் கேள்வி. This is a question. சரி, மனிதன் அழிவது இல்லை. மனிதன்னா அந்த மனநிலை. சரி, இந்த மனிதன் அந்த மனதை அடிப்படையாக கொண்டவன் அர்த்தம். அப்போ மனதுக்கு இதுதான் அடிப்படை, அதுதான் விஷயமே. ஆக எந்த யோகி உணவையும் நீரையும் உண்ண உண்பதை நிறுத்தி மாத கணக்கில் பரவெளியில் மீது உள்ளத்தை செலுத்துகிறானோ அவனை உண்மையான முயற்சி உடையவன், அவனுக்கு மட்டும் மறுபிறவி இல்லை. ஆக உணவையும் நீரையும் நிறுத்தி அந்த குகையில் அப்படியே இருக்கான். உண உணவையும் நீரையும் நிறுத்தி குகையில் வாழுகின்ற பொழுதுதான் அவனுக்கு இந்த பயிற்சி வருது. நம்ம வீட்டிலேருந்து அரைகுறையாக பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த உணவை நிறுத்தி பழகிறோம், அப்புறம் சுத்தப்படுத்தி பழகிறோம், காய்கறி வச்சு வந்து மலச்சிக்கல் இல்லாத பார்த்துக்கிறோம். நமக்கு மலச்சிக்கல் ரொம்ப முக்கியமானது அல்லவா? இப்போ காய்கறி வச்சு மலச்சிக்கலை போத்தி போக்கிக் கொள்கிறோம். அப்படி சாப்பிட்றப்ப என்ன ஆகுனா தேவைகள் குறைஞ்சிருது, பசித்தாகம் குறைஞ்சிருது, தேவையான சக்தி உடம்பை தயாரித்து கொள்கிறது. கடுமையான வேலை செய்கின்ற பொழுது பொழுது தான் நம்ம போதைப் பொருளை பயன்படுத்துகிறோம், மற்ற நேரத்தை பயன்படுத்துறது இல்லை. புரியுதுங்களா? ஆக நம்ம நம்மளால் முடியும், எல்லாமே முடியும். இது வந்து இயற்கையில் இருக்கிற முறை தான், இன்னும் பெரிய கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. அரைக்கிணறு தாண்டுகின்ற செயல் மாத விஷயத்தில் நடக்காது. அரைக்கிணறு தாண்டுகிற விஷயம் மத விஷயத்தில் நடக்காது. மதங்கள் என்பது அரைக்கிணறு அரை மத விஷயத்தில் வந்து ஒன்றும் செய்யவே முடியாது. அரைக்கிணறு தாண்டுகின்ற செயல் மத விஷயத்தில் நடக்காது. முழுக்கிணறும் இப்பிறவில் தாண்டவிட்டால் மறுபடி எடுக்க நேரிடும். நீங்கள் முழுக்கிணறும் இந்த இந்த பிறவில் நீங்கள் தாண்டியே தீரணும். பசிதாகத்தை கட்டுப்படுத்தி நீங்கள் யோக சமாதியில் மட்டும்தான் நீங்கள் உயிர் போகணும். You control the hungry and secretion.
You should have you should have to control the hungry and thirsty. You should have control. You should have control the hungry and thirsty. There is no route without this. There is no route without this. There is no route without this. இதை விட்டா ஒரு வழியே கிடையாது. Everybody should have known, everybody should have known to control the thirsty and hungry. There is no route without this. There is no route without this. Thank you. சரி, அரைக்கிணறு தாண்டுகின்ற செயல் மத விஷயத்தில் நடக்காது. முழுக்கிணறும் இப்பிறவியில் தாண்டாவிட்டால் மறுபிறவி எடுக்க நேரிடும். வானப்பிரஸ்த நிலையில் மனித மனிதன் உணவை குறைத்து விண்வெளி சக்தியில் வாழ பழகிக் கொள்கிறான். சன்னியாசம் என்ற அடுத்த நிலையில் மீண்டும் பிறவாத பிறவாத முக்தி நிலையை அடைகிறான். இது சகல மனிதர்களுக்கும் விதிக்கப்பட்ட மீற முடியாத கட்டாய விதியாகும், பொதுவான மதமாகும். இயற்கை சட்டம் தான் இயற்கை மதம்னு ஒன்று இருக்குது. நேச்சுரல் லா, இயற்கை மதம், நேச்சுரல் ரிலீஜியஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்போ இயற்கையை பின்பற்றி வாழுகின்றது தான் இந்த முறை. அது ஒரு ரூட், அவ்வளவுதான். அதுக்கு பெயர் என்ன வேணால் வச்சுக்கலாம். யார் இயற்கைப்படி வாழ்ந்து போகிறாங்களோ அது ரிலீஜியஸ், நேச்சுரல் ரிலீஜியஸ்ன்னு பேர். நேச்சுரல் ரிலீஜியஸ்னு ஒன்று இருக்குது. அதுக்கு வந்து மற்ற எந்த சாயம் தேவையில்லை. There is a real natural religious. இயற்கை மதம்னு ஒன்று இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேர் வைக்கிறாங்க இன்னொன்று மதம்னு. அதெல்லாம் இல்லாமல் நேச்சுரல் ரிலீஜியஸ் ஒன்று இருக்குது. இந்த நேச்சுரல் ரிலீஜியஸ் வந்து இந்த யோகிகள் பயன்படுத்தி அவங்களுக்கு சாதி மதம் கோட்பாடு எதுவும் கிடையாது. அவங்களுக்கு தெரிஞ்ச மொழிகளை அவங்க எழுதி வச்சுட்டு போனாங்க. ஆனால் இயற்கையை வந்து இவங்களெல்லாம் பயன்படுத்த சொல்லுது. நாம் தான் அவங்கள வந்து புரிஞ்சுக்கல. இதற்கு வந்து நீண்ட கால ப்ராசஸ் ஆக வேண்டியது இருக்குது. நல்ல வேளை தமிழ் இருக்குங்காட்டி நம்ம தப்பிச்சிட்டோம். பெண்கள் பெண்களை பற்றி இப்போது எழுதுகிறேன். ஔவையாரும் காரைக்கால் அம்மையாரும் கையிலை வரை சென்று வாழ்ந்து முக்தியை பெற்றார்கள். சிலப்பதிகாரத்தில் சமண பெண் துறவியான கவுந்தி அடிகளை பற்றி இளங்கோவடிகள் விவரமாக எழுதுகிறார். ஆகவே பெண்களும் ஆண்களைப் போலவே முயற்சி செய்து முக்தி அடைய வேண்டியவர்கள் என்பது வெளிப்படை. முக்தி அடையும் இடத்தை பற்றி நான் எழுதுகிறேன். சித்தர் கோரக்கர் கங்கோத்திரியிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கங்கையின் உற்பத்தி ஸ்தானமாகிய கோமுகத்தில் சமாதி அடைந்தார். நான் நேரில் போய் பார்த்துருக்கேன்னு வெங்கடேசன் சொல்றார். வெங்கடேசன் சொல்றாரு, நான் நேரில் போய் பார்த்துருக்கேன், அந்த சமாதி இடத்த போய் பார்த்துருக்காரு. எல்லாரும் நிறைய பேர் போய் பார்த்துருப்பீங்க. இது அந்த கோரக்கர் அங்கே போய் போயிருக்காரு. கங்கோத்திலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள சென்றிருக்கிறேன். கங்கையின் உற்பத்தி ஸ்தானமாகிய கோமுகத்தில் சமாதி அடைந்தார். ஆதிசங்கர் இமய இமயமலையில் உள்ள கேதார்நாத் முக்தி அடைந்தார்.
பதினெண் சித்தர்கள் பல மலை உச்சிகளில் வாழ்ந்து முக்தி அடைந்திருக்காங்க. பதினெண் சித்தர்கள் பல மலைகளின் உச்சியில் போய் வாழ்ந்து முக்தி அடைஞ்சிருக்காங்க. எனக்கு தெரிந்தவரை குடும்பத்தில் இருந்து உற்றார் உறவினர் மத்தியிலே உயிரை விடுபவன் அந்த வம்சத்திலே பெரும்பாலும் மறுவரை எடுக்கிறான். அவனை பாசம் விடுவதில்லை. தன் உடைமை அனைத்தையும் வேண்டியவர்களிடம் ஒப்படைத்துவிட்டு கௌதம புத்தரை போல வர்த்தமான மகாவீரர் போல காட்டுக்கு விலகிச் சென்று வாழ்ந்து முயற்சிகள் முக்தி அடைகிறார்கள். எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்கு போய் அப்போ அதுக்கு தான் நானும் நூறு சென்ட் வாங்கி வச்சிருக்கேன். தற்போதைய நிலைமை தற்போதைய நிலைமையை பற்றி எழுதுகிறேன். இப்போது எல்லா காடுகளும் மலைகளும் அரசாங்க காட்டு இலாக்காவிடம் உள்ளன. மனிதர் உள்ளே நுழைய மனிதன் உள்ளே நுழைய கூட சட்டப்படி அனுமதி கிடையாது. உள்ளே நுழையவே முடியாது. சட்டப்படியில் உள்ள நுழையவே முடியாது. மனிதன் மனி மனிதர் உள்ளே நுழைய கூட சட்டப்படி அனுமதி கிடையாது. சட்டப்படி நீங்கள் உள்ளே போக முடியாது. யாரும் உள்ள சாதாரணமாக காட்டுக்குள்ளே போயிட முடியாது. அதான் விஷயமே. இப்போ நான் வந்து இந்த நாற்பத்தி மூணாம் பாடத்தினுடைய நிறுத்திக்கிறேன். நான் அடுத்த தொடர்ச்சி அடுத்த காணொலி.